ஏன் மோசே காலகட்டத்தில் நடந்தது போல தேவன் இப்போ நடக்கிறது இல்லைன்னு நம்ம விளங்கணும்னு சொல்லி சொன்னால், அன்னைக்கு மோசே கிட்ட ஆண்டவர் நடந்து கொண்டது போல, அல்லது இஸ்ரவேல் ஜனங்கிட்ட ஆண்டவர் நடந்து கொண்டது போல, ஒரு மரணத்தின் மூலமாக தேவன் தன்னை யாருன்னு காமிக்கிறதோ, ஒரு ஆளை துன்பப்படுத்துறது மூலமாக, அல்லது வியாதி வர்றது, இதெல்லாம் தேவனுடைய செயல்கள் கிடையாதுன்னு ஏன் சொல்கிறோன்னு சொல்லி சொன்னால், இப்போ இருக்கிற கவனன்ட் வேற, அப்போ இருக்கிற கவனன்ட் வேற. தேவன் மாறாதவர். தேவன் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறார். ஆனால் உடன்படிக்கைகள் மாற்றப்பட்டிருக்கிறது. உடன்படிக்கைகள் மாறும் பொழுது தேவன் அந்த உடன்படிக்கைக்குள்ளாக தன்னை வைத்து வேலை செய்யறதுனால தேவனுடைய செயல்களில் மாற்றம் தெரிவது போல் இருக்கிறது. ஆனால் தேவன் மாறாதவர், உடன்படிக்கை மாறுகிறது. ஸோ இந்த உடன்படிக்கைனா என்ன, இந்த உடன்படிக்கை எப்படி செயல்படுதுன்றதை நம்ம தெரிந்து கொண்டோம்னு சொல்லி சொன்னால் வேதாகமத்தை இன்ட்ரெஸ்டிங்காக படிக்க முடியும். வேதாகமத்தில் உள்ளதை புரிந்து கொண்டு இந்த காலத்தில் நாம் எந்த உடன்படிக்கை கீழே இருக்கிறோம், எது நமக்கு அப்ளை ஆகுது அப்படின்றதை நாம் பார்க்கலாம். மேவிபோஷேத் அப்படின்னு சொல்லிட்டு சவுலினுடைய பேரன், அதாவது யோனத்தானுடைய மகன், இவரை வைத்து ஒரு கதை இருக்குது பைபிளில். உங்களை அநேகருக்கு அந்த கதை தெரிஞ்சிருக்கும். இந்த சவுல் குடும்பத்துக்கும் தாவீது குடும்பத்துக்கும் சண்டை வருது. இது நாளுக்கு நாள் பெருகுது. சவுல் டிக்ரீஸ் ஆகிட்டே போகிறாரு, தாவீது பெருகிக்கிட்டே போகிறாரு. வேற ஒரு சண்டையில் சவுலும் யோனத்தானும் கொல்லப்படுறாங்க. அப்போ இந்த மேவிபோஷேத்துக்கு அஞ்சு வயசு. இந்த அஞ்சு வயசுல தாவீது வந்து இந்த இடத்த பிடிக்க வர்றாருன்னு கேள்விப்பட்டு இந்த குழந்தைய கூட, ஏன்னா அந்த காலத்தில் வந்து ஒரு இந்த ராஜாக்கள் மத்தியில் சண்டை நடக்கும்போது பார்த்தீங்கன்னா கடைசியில் உள்ள ஆளை கூட விட மாட்டாங்க, ஒரு குழந்தைய கூட விட மாட்டாங்க. நாளைக்கு அது வந்து சண்டை போட்டு நமக்கு எதிர்த்தாப்புல வரும் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி அந்த வித்தை அழிக்க பார்ப்பாங்க. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி சொன்னால், அந்த வித்தை காப்பாற்றுறதுக்காக அந்த மேவிபோஷத்தை தூக்கிட்டு ஓடுறாங்க. ஓடும்போது கீழே விழுந்துடுற கீழே விழுந்துடுறாங்க. அஞ்சு வயசு குழந்தைன்றதுனால ரெண்டு காலம் உடஞ்சி அவன் ஊனமாயிடுறான். ஊனமான பிறகு அவனை கொண்டு போய் லோதேபார் அப்படின்ற ஒரு இடத்துல பாதுகாத்து வைக்கிறாங்க. அந்த லோப லோதேபார் என்ன இடம்னு சொன்னால் ஸ்லம் ஏரியா, வேஸ்ட் லேண்ட் அப்படி தான் அதுக்கு அர்த்தம். ஸ்லம் ஏரியாவில் அங்கே தான் ராஜா வந்து கண்டுபிடிக்க மாட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல ஒளிச்சு வச்சு வளர்த்துட்டு இருக்கிறாங்க. இப்போ தாவீது முழு இஸ்ரவேலுக்கு ராஜாவாயாச்சு. தாவீதினுடைய காரியங்கள்லாம் நடந்து முடிஞ்ச பிறகு தாவீது ஒரு நாள் இப்படி ஒரு கேள்வி கேட்குறாரு. யோனத்தான் நிமித்தம் என்னாலே தயவு பெறத்தக்கவன் யாராகிலும் சவுலின் குடும்பத்தாரில் உண்டா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ சொல்கிறாங்க, இந்த மாதிரி மேவிபோஷேத்துன்னு ஒருத்தர் இருக்கிறான், லோதேபாரில் இருக்கிறான்னு சொன்னோன்னே அவனை கூட்டு வர சொல்கிறான். அவனை கூட்டு வந்த உடனே அவன் காலில், தாவீதினுடைய காலில் விழுந்து, பயந்து எங்கே தன்னை கொன்றுவாரோ அப்படின்னு சொல்லும்போது தாவீது பயப்படாத அப்படின்னு சொல்லி அவனுக்கு வேண்டிய சகாயம்லாம் செய்வேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். நான் உனக்கு வந்து உன்னோட நிலத்தெல்லாம் திருப்பி தருவேன், நீ என் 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 டேபிளில் உட்காந்து சாப்பிட்லாம், இந்த மாதிரிலாம் தாவீது சொல்கிறார். ஏன் தாவீது இப்படி சொல்ல வேண்டியது இருந்ததுன்னு சொல்லி சொன்னால், தாவீதுக்கும் யோனத்தானுக்கும் ஒரு உடன்படிக்கை இருந்துச்சு. தாவீதுக்கும் மேவிபோசேத்துக்கும் எந்த உடன்படிக்கையும் கிடையாது. தாவீதுக்கும் யோனத்தானுக்கும் உடன்படிக்கை இருந்துச்சு. அதனால தான் தாவீது கேட்கும்போது யோனத்தான் நிமித்தம் யாராவது நான் தயவு செய்ய வேண்டிய யாராவது இருக்காங்களா அப்படி கேட்குறான். ஏன்னா யோனத்தானுக்கும் தாவீதுக்கும் இடையில இருந்த உடன்படிக்கையின் அடிப்படையில் யார் முதல்ல இறந்து போகிறாங்களோ அவங்களுடைய குடும்பத்தாரை காப்பாற்ற வேண்டிய ஒரு பொறுப்பு இந்த உடன்படிக்கை பங்காளர்களுக்கு இருக்கிறது. ஸோ அதனால தாவீது என்ன பண்ணுறான்னு சொல்லி சொன்னால், இவனை கூட்டுவாங்க, நான் அவனுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லி கூட்டு வந்து உதவி செய்கிறான். இப்போ ஸ்டோரி இப்படி இருக்கும்போது இதுலேருந்து எழும்புகிற கேள்வி என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த மேவிபோசேத் ஏன் இவ்வளவு நாள் அந்த லோதேபாரில் வாழ்ந்துட்டு இருந்தான்? மேவிபோசேத் லோதேபாரில் வாழ வேண்டிய அவசியம் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால், தன்னுடைய தகப்பனுக்கும் தாவீதுக்கும் இருந்த உடன்படிக்கையை குறித்த எந்த அறிவும் மேவிபோசேத்துக்கு கிடையாது. அப்படி இருந்திருந்துன்னு சொல்லி சொன்னால் மேவிபோசேத் எப்போ வந்து எங்கள் அப்பாவோட நீங்கள் உடன்படிக்கை பண்ணியிருக்கீங்க, என்னை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்குது, ராஜாவே நீங்கள் தான் என்னை பார்த்துக்கணும்னு அவனே கேட்டிருந்திருப்பான். அவன் அத்தனை வருடங்கள் ஒரு வேஸ்ட் லேண்டில் ஒரு ஸ்லம் ஏரியாவில் வாழ வேண்டிய அவசியம் கிடையாது. இன்றைக்கும் கூட அநேக கிறிஸ்தவர்கள் அவங்க வாழ்க்கை தரம் இப்படி இருப்பதற்கும் அவங்க வாழ்க்கை முறை இப்படி இருப்பதற்கும் காரணம் அவங்களுக்கு எப்பேற்பட்ட உடன்படிக்கை ஏற்படுத்தப்பட்டிருக்குது அப்படின்னு தெரியாது. அவங்களுக்கு கடவுளோட உடன்படிக்கை இருக்குதா இல்லையான்றதை அவங்க யோசிக்கிறாங்களே தவிர கடவுளுக்கும் அவங்களுக்கும் உடன்படிக்கை இல்லை அப்படின்றது நமக்கு தெரியணும். நமக்கும் தேவனுக்கும் எந்த உடன்படிக்கையும் இல்லை. ஆனால் தேவனுக்கும் இயேசு கிறிஸ்துவுக்கும் ஒரு உடன்படிக்கை இருக்குது. தாவீதுக்கும் யோனத்தானுக்கும் ஒரு உடன்படிக்கை இருந்தது போல யோனத்தானின் நிமித்தம் யோனத்தானின் நிமித்தம் அதுபோல இந்த புதிய உடன்படிக்கை நிமித்தமாக நாம் ஆசீர்வதிக்கப்படுகிறோம். இது நமக்கு தெரியும். ஸோ முதலாவது உடன்படிக்கையை குறித்த அறிவு நமக்கு எவ்வளவு உண்டாகிறதோ அவ்வளவு நம்முடைய ஸ்லாக்கியங்களை குறித்தும் நாம் அறிந்து கொள்வோம். இதுதான் உடன்படிக்கையின் அடிப்படையில் வேதாகமத்தை பார்க்கிற பார்வை.